எங்களை தலைவர் உங்களை நம்பி ஐயா போராட்டம்
அண்ணா, தலைவற்ற ஒரு பண்பு கூட உங்கள்ட்ட இல்ல அண்ணா. நீங்க என்ன தலைவரை பத்தி கேக்குறீங்க?
தலைவர் உங்களை போராட்டம் உங்களை மாதிரி
அண்ணா, ஒரு சின்ன நல்ல குணம் கூட உங்கள்ட்ட இல்ல அண்ணா. சரியா? நீங்க பேசுற வார்த்தையும் நீங்க எழுதுற தலைவரை கொஞ்சம் வசனம்
நிப்பாட்டி விடுறேன் தம்பியா. அண்ணா, நீங்க மரியாதை இல்லாம கதைக்கிறதா உங்களை நிரந்தரமா block பண்ணி விடுறேன்.
இல்ல இல்ல, நீங்க ஒழுங்கா
போராட்டம் என்னன்னு தெரியுமா?
அண்ணா, தலைவரை பற்றி கதைக்க உங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்கு?
டேய், தலைவரை பத்தி கேக்குறீங்க.
ஆளை இறக்குங்க.
தலைவற்ற மண்ணில பிறந்தவன்.
சரியா? அண்ணா, உங்களுக்கு அதை பற்றி கதைக்க தகுதி இல்லை.
சுபாஷ்,
உங்களுக்கு அதை பற்றி கதைக்கிறது தகுதி இல்லை. ஒரு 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 சரியான விஷயத்தை நீங்க கதைக்க போறீங்கன்னா ஒழுங்கா கதைங்க. எவ்வளவு நேரமும் கதைக்கலாம்.
அவர் கதைக்கிற நிலைமையில இல்லையா?
இல்ல, அவர்
வெறிய போட்டுட்டு வந்து தலைவர் தலைவர் கதைச்சு
ஆமா, அவர் கதைக்கிறதுல தெரியுது. அவன் ஒரு
அவர் கீழே எழுதியிருக்கிறார் என்ன பாருங்க.
தண்ணியை போட்டா உடனே உங்களுக்கு அப்பதான் தலைவர் ஞாபகம் வரும்.
சும்மா குழப்பம்தான்.
சில பேரை எடுத்துக்கொள்ள இயலாது.
விட்டுருங்க,
இப்படியான குழப்பம் தராக்கள் எல்லாம் வேண்டாம் அது. இல்ல இல்ல, ஆனா உண்டு, சில பேரை எடுத்தா சில பேருக்கு உண்மையிலேயே விளக்கம் சொல்லிக்க தான் நாங்கள் இந்த அரசியலை கதைக்கலாம். விளங்கல மற்ற ஆட்களுக்கு விளக்கம் கதைக்கலாம்.
அப்படி கதைச்சா கதைக்கலாம்.
வணக்கம்.
ஆனா மரியாதை இருக்கணும்.
விளங்குது உண்மையா.
வணக்கம்
ஆனா மரியாதை இருக்கணும்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ராகுல் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வா, வா. வாங்க,
எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்து. அவர் இப்ப அங்கால நின்றவர், பல பக்கத்து தளத்தில் நின்று காய்ச்சி நின்றவர். இவர் தலைவர், ஓ, இவர் தலைவர் தலைவர் என்றார். இவர் தலைவருக்கோ இவர் போராடினதுக்கோ போராட்டுக்கோ அருகதை கெட்ட ஒரு செம்பு.
விடுங்க விடுங்க, நாங்கள்
இல்ல இல்ல இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. இப்படி அவர் யாரு ஈழத்தை பத்தி கதைக்க, அவர் யாரு தலைவரை பத்தி கதைக்க? நாங்களும் அதுல ஒரு பார்ட் ஆஃப் தானே அப்போ.
அதுதான்.
ஆ? அவர் ஏதோ தான் தான் தனியா வள்ளத்துல கொண்டு போய் தான் தான் ட்ரைனிங் எடுத்து தான் தான் நாட்டில வந்து போராடி கிழிச்ச நாய் இங்க வெளிநாட்டுக்கு என்னது ஓடி வந்தவர் செத்திருக்கலாம். ஏதோ நாங்கள் நாங்கள் ஏதோ கிடக்கிறத மிச்சத்தை வச்சு மாட்டை வளர்ப்போம்னு நாங்கள் போனால் அவர் இல்ல, நாங்கள் பசு அருகம்புல்லு தான் போட்டு வளர்ப்போம்னு நினைக்கிறேன்.
இல்ல, இந்த குரூப் அனுராட குரூப்பா உண்மையாவே அனுரதான் எங்களை நாட்டு ஜனாதிபதி. அதை நாங்க ஏற்றுக்கொள்றோம்.
அதுக்கு தான் இருக்கிறேன்
அப்படி சும்மா தேவையில்லாம
இல்லையே, ரத்தம் துடிக்குது என்ன பொங்கலா நாத்து அவர்கிட்ட கதையும் அவரும் அவர் ஏதோ அவர் தான் நாட்டை காப்பாத்த வந்த மாதிரியும் அவர் தான் அவரோட திரிஞ்ச மாதிரியும் செம்பு துப்பிக்க வந்தால விட்டுட்டு ஓடி வந்துட்டு எல்லாரும் வெளிநாட்டுல நான் இயக்கம் நான் இயக்கம் சொல்லி கொண்டு திரிகிறாங்க. உண்மையில அந்த அளவுக்கு விசுவாசம் இருந்தவன் வந்தவன் ஏதோ தட்டுப்பாட்டு வந்தவன் வாயை துறக்காம திரிகிறான் தெரியுமோ? தங்களுக்கு மனசுக்கு வேதனையோட
உண்மையா இருக்கிறோம் ஒரு நாளும் சொல்லி தெரிய மாட்டான்.
வாயை துறக்கல அவன் எத்தனை பேரை நாங்க கண்டிருக்கிறோம். ஜோதிச்சு கொண்டு திரிகிறாங்க, மண்டையை பிச்சு கொண்டு திரிகிறாங்க, சாப்பிடு தண்ணி இல்லாம டிப்ரெஷன். இவன் அங்க நின்றோட களவு எடுத்தவனை கொண்ட இயக்கத்துல சேர்த்து போட்டு களவு எடுத்து கூட ஓடி வந்துட்டு நான் இயக்கத்துக்கு இருந்தேன். கூட ஓடி வந்துட்டு நான் இயக்கத்துக்கு இருந்தேன். கூட ஓடி வந்துட்டு நான் இயக்கத்துக்கு இருந்தேன்.
கூட ஓடி வந்துட்டு நான் இயக்கத்துக்கு இருந்தேன். கூட ஓடி வந்துட்டு நான் இயக்கத்துக்கு இருந்தேன்.
Okay okay okay.
Nishan வணக்கம். நிஷான் கதைங்கோ. நிஷான்.
நெல்சன் நெல்சன் கதைக்காட்டி கதைங்க.
ஹலோ, வணக்கம், வணக்கம்.
கதைங்கோ.
ஹலோ வணக்கம். அப்ப
வந்தீங்க, கதைங்க.
வரையெல்லாம் போயிட்டு
வந்ததுக்கு நன்றி. பொங்கல் வாழ்த்துக்கள். வந்ததுக்கு நன்றி.
இந்த பொங்கல் நாள்ல வந்திருக்கிறீங்க.
ஓ வரையில பபா கிடைச்சது.
அடிக்கடி வாங்க. இடையில இடையெல்லாம் எங்க போறீங்க?
Okay okay.
அப்ப ஹாஸ்பிட்டல்ல அத கொஞ்சம் நேரத்துக்கு கிடைச்சது. அப்ப முந்தி அப்ப அதால ஒரே இதா ஹாஸ்பிட்டல் அது இதான்னு சொல்லி இதுகள் நான் கொஞ்சம்
ஓகே.
சரி, என்ன பிள்ளை சொல்லுங்க, வாழ்த்து நாங்களும் வாழ்த்தி விடுவோம். என்ன பிள்ளை?
என்ன டூயின்ஸ், ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும்.
ஓ
ஆமா, கீழே இதுக்கெல்லாம் தமிழ்ல இல்ல, கீழே வடக்னே. வாழ்க வாழ்க.
<laughs>
இதுக்கு சிங்களத்துல வாழ்த்தணும் ஐயா, தமிழ்ல வார்த்தையே இல்லை ஐயா, அதுக்கு கண்டுபிடிக்க இல்லையா.
நன்றி எல்லாருக்கும்.
கீழே வடக்னே.
நன்றி.
ஆமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்ல பேரா வைங்க. நம்பர் பொறுத்த என்ன நாள்ல பிறந்தது?
அதுவும் பெரிய அதிசயம் என்ன.
நேற்றா?
முதல் இல்ல இல்ல, தேதி, முதலாம் மாதம்.
நேற்றா பிறந்தது? முதலாம் தேதி முதலாம் மாதம் ஓரா நம்பர் என்ன கூட்டம் என்ன? முதலாம் தேதி முதலாம் மாதம் ஓரா நம்பர் என்ன கூட்டம் என்ன வருது? கூட்டம் என்ன வருது?